ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நடப்பு நிதியாண்டில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி வணிகம் 1 லட்சம் கோடி ரூபாயை கடந்திருப்பதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். விவசாயிகள் மற்றும் நுகர்வோரை காக்கும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருகிறது என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி நாளை வலுவிழக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று வதோதராவில் நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். நடப்பு நிதியாண்டில் கடந்த 8 மாதங்களில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி வணிகம் 1 லட்சம் கோடி ரூபாயை கடந்திருப்பதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி கடந்த ஆண்டைக் காட்டிலும் 45% அதிகமான வளர்ச்சி கண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக நாட்டில் 3.5 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் நேரடியாகவும் 6 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பினை பெற்றிருப்பதாக அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த நிதியாண்டில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி 1,70,000 கோடி ரூபாயை எட்ட வேண்டும் என்று அரசு இலக்கு நிர்ணயித்து செயல்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகள் மற்றும் நுகர்வோரை காக்கும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில், உணவு பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையிலும் குறைந்தபட்ச ஆதரவு விலையை அதிகரிக்கும் வகையிலும் அரசு செயலாற்றி வருவதாக கூறினார். வணிக வெற்றிகளை விட மக்களின் அத்தியாவசிய தேவைகளுக்கே முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்று அந்த பேட்டியில் திரு பிரல்ஹாத் ஜோஷி வலியுறுத்தினார். தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி புதுதில்லியில் இன்று நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பல்வேறு திட்டங்களை திரு பிரல்ஹாத் ஜோஷி தொடங்கி வைக்கிறார். மேலும் நுகர்வோர் பாதுகாப்பு தொடர்பான இ-மேப் என்ற தளத்தையும் திரு பிரல்ஹாத் ஜோஷி அறிமுகம் செய்யவுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் 6 நாள் அரசுமுறை பயணமாக இன்று அமெரிக்கா புறப்பட்டுச் செல்கிறார். இந்த பயணத்தின்போது அமெரிக்க வெளியுறவு அமைச்சருடன் பல்வேறு மண்டல மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து அவர் பேச்சு நடத்துகிறார். மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயின் 100வது பிறந்த தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி குஜராத் மாநிலம் பாட் நகரில் நல்லாட்சி நடைப்பயணத்தை மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா இன்று தொடங்கி வைத்தார். இந்த நடைப்பயணத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த 15,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பஞ்சாபில் காசநோய் ஒழிப்பு இயக்கம் முழு வேகத்துடன் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது. 100 நாட்கள் செயல்படுத்தப்படும் இந்த இயக்கத்தின் கீழ் நோய் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ள 18 மாவட்டங்களில் அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் இதுவரை 1,06,000 நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் பஞ்சாப் அரசு தெரிவித்துள்ளது. தந்தை பெரியாரின் 51வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று அன்னாரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மறைந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்.ஜி. ராமச்சந்திரனின் 37வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திரைப்படங்களின் மூலம் உயர்ந்த கருத்துக்களை எடுத்துக் கூறி மக்களின் மனங்களை கவர்ந்தவர் என்றும் பிரிவினை கருத்துக்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதவர் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நாளையொட்டி சென்னையில் உள்ள எம்ஜிஆர் நினைவிடத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருகிறது என்று மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே.ஆர். பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், பெண் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க பல்வேறு திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் வானிலை முன்னறிவிப்பு துல்லியத்தன்மை கடந்த 10 ஆண்டுகளில் 50% வரை அதிகரித்திருப்பதாக அதன் தலைமை இயக்குநர் திரு மிருத்துஞ்சய் மொஹபாத்ரா தெரிவித்துள்ளார். புவனேஸ்வரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வானிலை ஆய்வு மையத்துறையின் உட்கட்டமைப்பு தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருவதாக கூறினார். 2026ஆம் ஆண்டுக்குள் 34க்கும் மேற்பட்ட ரேடார்கள் அமைக்கப்படும் என்றும் திரு மிருத்துஞ்சய் மொஹபாத்ரா குறிப்பிட்டார். வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி நாளை வலுவிழக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
நேற்று தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வடதமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு தென்மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து படிப்படியாக வலுவிழக்கக்கூடும். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை 25ஆம் தேதி வட தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
கேரளாவிலிருந்து கொண்டுவரப்பட்டு நெல்லை மாவட்ட பகுதிகளில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள் மொத்தமாக அகற்றப்பட்டு காவல்துறை பாதுகாப்புடன் மீண்டும் கேரளாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. கழிவுகள் கொட்டப்பட்ட இடங்களில் கேரள மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லை மாவட்டம் கோடகநல்லூர், பழவூர், சீதப்பரப்பநல்லூர் உள்ளிட்ட 7 இடங்களில் கேரள மாநிலத்தில் உள்ள மருத்துவ கழிவுகள், திடக்கழிவுகள் கொட்டப்பட்டது. இது தொடர்பாக செய்திகள் வெளியான நிலையில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் இந்த கழிவுகளை கேரள மாநில அரசே அகற்ற வேண்டும் என கெடு விதித்தது. இதனைத் தொடர்ந்து கேரள மாநிலத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் உட்பட 50 பேர் கொண்ட குழுவினர் நெல்லை மாவட்டத்தில் முகாமிட்டு கடந்த 2 நாட்களாக இந்த குப்பைகளை அள்ளும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் சுமார் 500 டன் குப்பைகள் இங்கிருந்து சேகரிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது 7 இடங்களில் அடையாளம் காணப்பட்ட அனைத்து இடங்களிலும் குப்பைகள் முழுவதுமாக அகற்றப்பட்டு அந்த இடங்களில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கிருமி நாசினிகள் தெளிக்கப்பட்டு நோய் தடுப்பு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
தமிழகத்தின் ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்னகிரி பகுதியில் நேரிட்ட சாலை விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர், ஒருவர் காயமடைந்தார். கனரக வாகனத்தின் மீது இருசக்கர வாகனம் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாகவும் இதுகுறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மாவட்ட காவல்துறை தெரிவித்துள்ளது. வேலைவாய்ப்புக்காக மியான்மர், தாய்லாந்து, கம்போடியா மற்றும் லாவோஸ் நாடுகளுக்கு செல்லும் நேபாள மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அந்நாட்டு அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. வேலைவாய்ப்பினை அளிக்கும் நிறுவனங்கள் தனிநபர்கள் குறித்த விவரங்களை அந்நாடுகளில் உள்ள நேபாள தூதரகங்கள் மூலம் முன்னரே சரிபார்க்க வேண்டும் என்றும் அது கூறியுள்ளது. மேற்குறிப்பிட்ட நாடுகளுக்கு செல்லும் நேபாள மக்களை சட்டவிரோத செயல்பாடுகளில் சில கும்பல்கள் ஈடுபடுத்துவதாக புகார்கள் வந்ததை அடுத்து இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக நேபாள அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மொசாம்பிக் நாட்டில் சீடோ புயலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 120ஆக உயர்ந்துள்ளது. இந்த புயல் மற்றும் அதனால் ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் மொசாம்பிக்கில் 1,50,000 வீடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் சுமார் 7 லட்சம் பேர் பாதிப்புக்கு உள்ளாகியிருப்பதாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இந்திய பெருங்கடலின் தென்மேற்கு பகுதியில் உருவான சிடோ புயல் கடந்த 15ஆம் தேதி மொசாம்பிக்கில் கரையை கடந்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. வதோதராவில் இப்போட்டி பிற்பகல் மணி 1:30க்கு தொடங்குகிறது. 3 போட்டிகளை கொண்ட இந்த ஒருநாள் தொடரில் இந்தியா 1-0 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது.
அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இப்போட்டியில் ரேவதி, லக்ஷ்மி பிரபா, ஹுமேரா ஆகியோரும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் பெங்களூரு உத்தரப்பிரதேச அணியையும் பெங்கால் மும்பை அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நடப்பு நிதியாண்டில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி வணிகம் 1 லட்சம் கோடி ரூபாயை கடந்திருப்பதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். விவசாயிகள் மற்றும் நுகர்வோரை காக்கும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருகிறது என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி நாளை வலுவிழக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கிடையேயான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று வதோதராவில் நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.